என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி பக்கத்துல உட்காந்துக்க வா. நீ என்கிட்ட ஒரு விஷயத்த சொல்ற. சாயி, உனக்கு நான் 9 வாரம் வியாழக்கிழமையில விரதத்தை கடைபிடிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி அதை நான் கடைபிடிச்சுக்கிட்டு வாரேன். இந்த 9 வாரம் முடிகிறதுக்குள்ள அந்த வேண்டுதல் பலிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில உனக்கு நான் இருக்கிறேன். ஆனா இது வரைக்குமே எனக்கு ஏன் பலிக்கல அப்படின்னு நீ கேட்குற, சரிதானே? விரதம் எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்குன்னு சில கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் ஹிந்து சாஸ்திரத்துல சில விஷயங்கள் இடம்பெற்றிருக்கு. அதைத்தான் நாம கடைபிடிக்கணும். சாய்தானே அப்படின்னு எடுக்கிற நான் உன்னை மன்னிச்சு விட்டுருவேன். ஆனா நமக்கெல்லாம் எஜமா மேல இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறான். அவன் நீ செய்யக்கூடிய சிறிய தவறா இருந்தாலும் அதற்கான கர்ம வினைகளை உனக்கு கொடுக்குறான். அதனாலதான் 9 வார வியாழக்கிழமையில நீ விரதம் இருந்தாலும் உனக்கு அது பலிக்காம இருக்குது. இந்த 9 வார வியாழக்கிழமையில 2 விஷயங்களுக்கு என்னால உதவிக்கரம் நீட்ட முடியுமே தவிர அந்த விஷயத்த பழுது நீக்க முடியாது. என்ன அப்படின்னா, முதல் விஷயம், நீ தெரிஞ்சோ தெரியாம செய்யக்கூடிய சிறு தவறா இருந்தாலும் அதற்கான கர்மா உனக்கு கிடைக்கிறதுனால உன்னுடைய விரத காலத்துல நீ எடுக்கக்கூடிய விரதங்கள் பழிக்கிறதுக்கு நீண்ட கால தாமதம் ஏற்படும். ரெண்டாவது, உனக்கு அல்லது நீ செய்வினை கோளாறால பாதிக்கப்பட்டிருந்தா என்னால உனக்கு உதவிகள் பண்ண முடியுமே தவிர நேரடியா வந்து உனக்கு எதுவுமே பண்ண முடியாது. இந்த செய்வினைனா என்ன? அது ஒருத்தவங்களுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னா எதுக்கு என்னால மட்டும் கிடையாது, எந்த தெய்வத்தாலையும் வந்து உடனடியா தீர்வு கொடுக்க முடியாது. இதை பத்தி நான் உனக்கு இன்னொரு நாள் நான் உனக்கு சொல்றேன். இப்ப இந்த 9 வார வியாழக்கிழமையில நீ விரதம் இருக்கும் பொழுது அது உனக்கு பழிக்கலைன்னு சொல்றேல்ல, என்ன நீ கோச்சுக்கிறேல, அதற்கான ஒரு நிரந்தர தீர்வு தான் உனக்கு நான் இங்க கொண்டுட்டு வந்திருக்கேன். அதாவது நாம ஒரு தெய்வத்துக்கு அல்லது இஷ்ட தெய்வத்துக்கு அல்லது குல தெய்வத்துக்கு ஒரு விரதம் எடுக்கிறோம் அப்படின்னா முதல்ல நாம செய்யக்கூடியது சாப நிவர்த்தி. முதல்ல நம்ம செய்யக்கூடியது சாப நிவர்த்தி. இதை செஞ்சுட்டு தான் விரதத்தை நாம எடுக்க ஆரம்பிக்கணும். உடல் சுத்தம், மன சுத்தத்தோடு விரதத்தை ஆரம்பிக்கணும். இந்த உடல் சாப நிவர்த்தி இல்லாமல் எடுக்கக்கூடிய விரதம் அது கர்மாவில் போய் சேரும். அதுதான் பழிக்கிறதுக்கு நீண்ட காலதாமதம் ஆகுது. அது மட்டும் இல்லாம உடல் சாப நிவர்த்திக்கு அப்புறமா விரத சாப நிவர்த்தி கண்டிப்பா செஞ்சிருக்கணும். இதை எப்படி செய்யறது அப்படின்னா, இதை செய்யறதுக்கு, இதை சித்திப்படுத்துறதுக்கு நீண்ட காலங்களாகும். 8,00,008 தடவை சில மந்திரங்களை நீ உச்சரிக்க வேண்டியது இருக்கும். <laughs> உனக்கு கேட்கறதுக்கு சிரிப்பா இருக்கு. ஆனா உனக்கு தெரியுமா, பெரிய பெரிய மகான்கள் சித்தர்கள் எல்லாம் கடும் தவம் எடுப்பாங்க. அப்ப தவம், அதுக்கு பேரு விரதம். விரதம் எடுக்கிறாங்க, தவம் எடுக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் உடனடியா தெய்வங்கள் வந்து காட்சி கொடுத்து அவங்களோட குறைகளை நிவர்த்தி பண்றதுக்கு முழு காரணம் அவங்களுடைய உடல் சாப நிவர்த்தியும் விரத சாப நிவர்த்தியும் மட்டுமே. இது ரெண்டும் இல்லை அப்படின்னா அவங்களால நிச்சயமா இவ்வளவு பெரிய விரதத்தையும் எடுக்க முடியாது.
நீ காசியில சில அகோரிகளை பார்த்தா உனக்கு தெரியும். நிர்வாணமா விபூதிய பிணம் எரிச்ச சாம்பலை மேல பூசிக்கிட்டு ருத்ராட்சம் வச்சு அதை உருட்டிக்கிட்டே அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இரவும் கிடையாது, பகலும் கிடையாது. அது மாதிரி உன்னால நிச்சயமா பண்ண முடியாது. அதுக்கு தானே உன்னோட சாய் நான் இருக்கேன். ரொம்ப காலமா நீ கேட்டேல சாயி, இந்த RR Tamil லைவ்லையும் இந்த சாயி துவாரகையிலையும் ஏன் சில நாட்களா வீடியோ வரலன்னு? உனக்காக, உன்ன மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய பல குழந்தைகளுக்காக சில விஷயங்களை நான் இங்க எங்க நம்ம குடில்ல உருவாக்கி வைக்க சொல்லியிருக்கேன். அதால உனக்கு நிச்சயமா 100% பலன் கொடுக்கும். சரியா? இப்ப உன்னுடைய விரதம் முழுமையா நிவர்த்தி அடைகிறதுக்கு நீ இந்த விரத சாப நிவர்த்தி தாயத்தை வாங்கி உன்னோட கழுத்துல அல்லது ஆண் குழந்தைகளா இருந்தா வலது மணிக்கட்டுல, பெண் குழந்தைகளா இருந்தா இடது மணிக்கட்டுல கட்டிக்கணும். இத நீ விரதம் எடுக்கும்போது மட்டும் கட்டுனா போதும். விரதங்கள் முடிவடைறதுக்கு அப்புறமா இதை நீ கழட்டி உன்னோட பூஜை ரூம்ல வச்சிடலாம். ஆனா எக்காரணத்தை கொண்டு தரையில மட்டும் வெறுமனேன்னு வைக்கக்கூடாது. சரியா? இந்த விரத சாப நிவர்த்தி தாயத்து எங்க சாய் கிடைக்கும் அப்படின்னா, இது நம்ம குடில்ல உங்களுக்காக பூஜிக்கப்பட்டு இருக்குது. அதாவது 8,00,008 தடவை உரு கொடுத்து 16 அமாவாசை தினங்கள்ல வழிபட்டு 16 பௌர்ணமி தினங்களை வழிபட்டு பூஜிக்கப்பட்டு என்னுடைய பொற்பாதங்கள்ல அந்த தாயத்து இருக்குது. இதை நீ வாங்கி பயன்படுத்திக்க. நீ தாயத்துன்னு சொன்ன உடனே ஐயோ சாய் 10,000 20,000 5,000 3,000 இப்படி இருக்கும்னு எதிர்பார்க்காத.
உங்ககிட்ட பொய் சொல்லணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் மனுஷன் இல்லை, இல்லையா? இதுக்கு உண்டான செலவும் ரொம்ப குறைவு தான். சரியா? அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறு தொகை. இத நானே நேரடியா வந்து செய்யல. நல்லா தெரிஞ்சுக்க. ராஜன் மூலியமா பல தெய்வங்களுக்கு விரதம் இருந்து விரத காலத்துல இந்த தாயத்தை உருவாக்க சொல்லி, அதற்கான மந்திர ஒரு கொடுக்க சொல்லி அந்த தாயத்துல உருவேத்தி வச்சிருக்கேன். நீ ராஜனுக்கு தொடர்பு கொண்டு சாயி சொன்னாரு, என் அப்பா சொன்னாரு, என் ஐயா சொன்னாரு, தாத்தா சொன்னாரு, என் தோழன் தோஸ்து எப்படி வேணாலும் வச்சுக்க, எனக்கு இந்த தாயத்தை கேட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே அவன் நேரம் வந்து எங்கிட்ட தான் கேட்பான். நான் சொல்லக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமா இந்த தாயத்து அவங்களுக்கு போய் சேரும். இந்த தாயத்தை நீ கட்டிட்டு அதுலேருந்து வரக்கூடிய உதியை நீ பூசிக்கிட்டு பௌர்ணமி நாள்ல அல்லது பௌர்ணமியில வரக்கூடிய வியாழக்கிழமையில நீ விரதத்தை ஆரம்பிக்கலாம். சரியா? விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முத நாளே நீ குளிச்சிடணும். விரதம் ஆரம்பிக்கக்கூடிய அன்னைக்கும் காலையில 6 மணிக்குள்ள எந்திரிச்சு குளிச்சுட்டு உடலையும் மனசையும் சுத்தமா வச்சுட்டு நீ விரத காலத்துல இருக்கக்கூடிய அந்த பூஜை அறையையும் சுத்தபத்தமா வச்சுட்டு இந்த தாயத்தை சாம்பிராணி காட்டி உன்னுடைய கழுத்துல அல்லது கைகள்ல கட்டிக்கிட்டா போதும். உன்னுடைய உடல் சாப நிவர்த்தி அடைஞ்சிடும். நீ எடுக்கக்கூடிய விரதத்துக்கான சாப நிவர்த்தியும் கிடைச்சிடும். எத்தனை நாள் நீ விரதம் எடுக்கிறியோ அத்தனை நாள் கையில கட்டிக்கிட்டா போதும், அல்லது கழுத்துல கட்டிக்கிட்டா போதும். உன்னுடைய விரதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அதுக்கு மறுநாள் ஏதாச்சும் ஒரு கசப்பு சாப்பிட்டுட்டு இந்த தாயத்தை கழட்டி உன்னோட பூஜை அறையில ஒரு இடத்துல வச்சிடணும். அடுத்து நீ எப்ப விரதத்தை ஆரம்பிக்கிறியோ அப்ப எடுத்து மறுபடியும் கட்டிக்கிட்டா போதும். <laughs> அல்லாஹ் மாலிக்.